வீர பெரும் பாட்டன்கள் மாமன்னர்கள் மருதுபாண்டிகளுடைய வீரத்தை போற்றுகிற இந்த பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாமன்னர்களை பேசுகிற பொழுது சில மைராண்டிகளை பற்றி பேசக்கூடாது என்றுதான் நான் வந்தேன் நாட்டிற்கு விடியல் வந்துவிட்டது என்று பெருமையோடு பிரீத்திக் கொண்டார்கள் திருவரம்பூர் பேருந்து நிலையத்தில் கூட மின்சார விளக்கு போட முடியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடியல் வந்துருச்சு சொல்றது மிகப்பெரிய வேடிக்கை இது எல்லா நாளும் எரியுமா எரியலையா இன்னைக்கு மட்டும்தான் எரியலையா எல்லா நாளும் எரியும் இன்னைக்கு ஏன் இது இருட்டா இருக்கு இருட்டை விரட்டுகிற உண்மையான சூரியன் சீமான் வந்திருக்கிறார் என்பதால் இது இருட்டாக இந்த இருட்டையும் சேர்த்து விரட்டுதான் அந்த சிகப்பு சட்டை போட்ட சூரியனுக்கு உட்கார்ந்து இருக்கார் இந்தியாவினுடைய வரலாற்றை நாம் படிக்கிற பொழுது இந்திய வரலாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து துவங்குகிறது அதுதான் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தின் துவக்கம் என்று சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தமிழ்நாட்டு பாடத்திட்டம் இந்திய பாடத்திட்டம் எல்லாம் சொல்கிறது எங்கே துவங்குகிறது கொல்கத்தாவிலே துவங்குகிறது எதற்காக துவங்குகிறது சிப்பாய் புரட்சியினுடைய துவக்கம் என்று அழைக்கப்படுகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்திய விடுதலை போன்ற முதல் வீரன் மங்கள் பாண்டே என்று பெருமையோடு பேசுகிறார்கள் ரைசிங் என்று பெரிய திரைப்படம் எடுத்து ஆவணப்படுத்துகிறார்கள் என்பீல்ட் அப்படிங்கிற ஒரு துப்பாக்கி அந்த துப்பாக்கில குண்டு போடும்ல அந்த குண்டு பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் தடவி இருக்கு அதனால் அங்கிருக்கக்கூடிய பிராமணர்களும் இஸ்லாமிய போர்வீரர்கள் போர்வீரனா நேதாஜி சுபாஷ் படை வந்த போர்வீரன் கிடையாது வெள்ளக்காரன் படையில இருந்த போர்வீரன் வெள்ளக்காரன் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த மங்கள் வாண்டே உள்ளிட்டவர்கள் நாங்கள் எப்படி மாட்டு கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் எங்கள் வாயில் வைத்து கடித்து துப்பாக்கியில போடுவோம் போட மாட்டோம் இது எங்கள் வர்ணாசிரம கோட்பாட்டிற்கு மதத்திற்கு எதிரானது என்று சொல்லி மாட்டு கொழுப்புக்கும் கொழுப்புக்கும் எதிராக அந்த துப்பாக்கியில குண்ட போட மாட்டோம்னு சொல்லி போட்ட சண்டை மங்கள் பாட்டே போட்ட சண்டை உயரதிகாரியை துப்பாக்கி வச்சு சுட்டு கொண்டாரு அதுதான் இந்திய விடுதலை போராட்டத்தில் முதல் போராட்டம் என்று இந்திய வரலாறு பதிவு செய்கிறது இது இந்திய வரலாறு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழத்தின் வரலாறும் இதில் மறைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மாட்டுக்கறியும் பண்டிகரியும் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கி தோட்டாவை தொடமாட்டேன் என்று போட்டது உண்மையிலே விடுதலை போராட்டமா எந்த இடத்திலிருந்து வெள்ளக்காரன் கிளம்பி வந்தாலும் அந்த இடம் வரை அவனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் புலித்தேவனும் அழகத்துக்கோணும் வெள்ளி காலாடியும் சுந்தலிங்கமும் அதன் தொடர்ச்சியாக முத்துவரக நாதரும் வேலு நாச்சியாரும் எங்கள் பாட்டன்கள் மா மன்னர்கள் மறுவீரர்கள் போட்ட சண்டை விடுதலை கோராட்டமா என்பதை மான தமிழ் மக்கள் நீங்க புரிந்து கொள்ளணும் எது சண்டை எது போரு எல்லாரும் சண்டை போட்டோம் சண்டை போட்டோங்கிறான் வெள்ளக்காரன் வந்து சண்டை போட்டது பல பாட்டன்கள் சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டு சண்டை வந்தா நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படி சண்டைக்கு வம்பழுத்த இடம் எந்த எதுக்காக திருச்சியில கூட்டம் திருவரம்பூர்ல கல்லற இருக்காங்க மரவர் இருக்காங்க அகமுடைய இருக்காங்க அந்த ஓட்டம் இது திருச்சியில தான் என்கிற பிரடனத்தை செலுத்தி உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் பாட்டன் மறுவாண்டி சுவரொட்டி ஓட்டனி நாங்க எதுக்கு திருச்சி முழுக்க பத்தாயிரம் சோரட்டிய தெரியுமா அவன் சுவரொட்டி ஒட்டி ஐரோப்பிய ரத்தம் எவன் உடம்பில் ஓடவில்லையோ என்னோடு வாருங்கள் என்று அழைத்ததால் திருச்சி முழுக்க அவருக்கு சுவரட்டி ஓட்டியிருக்கிறோம் வரலாற்றை தமிழருக்கு கடத்துகிற நடத்த கூட்டம் இந்த கூட்டம் இது சாதிக்கான கூட்டம் அல்ல என் பாட்டன்களுடைய வரலாறு போடப்படும் அந்த வரலாற்றை பார்க்கிற மான தமிழன் எவனாக இருந்தாலும் கிளந்து எழுவான் எப்படியெல்லாம் ஒரு உண்மையான வீரன் மறைக்கப்பட்டிருக்கிறான் இங்க யாருக்கு உண்மையிலே செல வந்திருக்கணும் யாருக்கு செல வந்திருக்கணும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டிருக்கான் வெறும் மருதுவாண்டியை தூக்கலை தொங்கலை ஐநூத்தி இருபத்தி பேர் தூக்கல தொங்கினான் இந்தியாவிலேயே ஜாலியன் வாலாபாக்கு எத்தனையோ போராட்டங்களை பதிவு செய்கிறது வரலாறு ஆனால் மருதுவாண்டிலோடு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டது போல ஒரு மாஸ்ட இந்திய வரலாற்றில் நடந்ததே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெரும் வீர வரலாறு மருது மருதுபாண்டியிலுடைய வரலாறு

வீட்டுல களி கண்டி இல்ல களிக்கு என்ன ஊத்தி சாப்பிடணும் இருக்கிற உணவுல ரொம்ப ரொம்ப மெதுவானது மெதுவானது எள்ளு எல்ல யாரையும் புதுக்க முடியாது அதனாலதான் எல்ல கொட்டி மாட்டை வச்சு அரைப்பாங்க ஆனா மருதுபாண்டி எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருந்தா ஆறு புள்ளி அஞ்சடி பெரிய மருது ஆறு புள்ளி ரெண்டடி சின்ன மருது இவன் சிலைய எம்பிட்டு காண்டு வச்சான அவனை கணக்கு பண்ணிடாத ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரம் ஒவ்வொரு கையும் என் தொடலை என் ரெண்டு துடையும் சேர்த்த ஒரு கை அப்படி இருக்கும் எள்ளை அப்படி பிடிச்சி அப்படி இப்படி பிதுக்கிறான் என்ன எல்லை பிடித்து பிள்ளைகளும் போது என்னை வடினது என்றால் அவன் எவ்வளவு உறுதியான வீரனாக இருந்திருப்பான் என்பதை நீங்கள் கற்பனை செஞ்சு பாருங்க அதனுடைய ரியாத்திற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு ஆற்காட்டு நவாப்பு ஆற்காட்டு நவாப் தூது விடுறாரு வெள்ளைக்காரனுடைய இணக்கமாக இருந்துக்கோங்க உங்களுக்கு சில பொற்காசுகளை நாணயங்களை ஆற்காட்டு நவாப் கொடுத்துருக்காரு அப்படியா சரிக்கு உள்ள ஆற்காட்டு நவாப் அவன் எப்படி பேசியிருப்பான் நம்ம வாருங்கள் ஆற்காட்டு நவாப் அவர்களே உங்கள் இடத்துல நாங்கள் அப்படியே பேசியிருப்பாங்க ஏட சரிக்குள்ள யாருள் நீ தொலைச்சி விட உடம்பு தான் அந்த மண்ல இருந்து பிறந்து வந்த எங்க அண்ணன் சீமான் எப்படி பேசும்போது சீமானுக்கு பாட்டா கூட மருந்து எப்படி பேசிருப்பான்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியல இது கொஞ்சம் படிச்சு பண்பட்ட அண்ணன் மனிதன் எப்படி பேசுற பொழுது அப்போ நாணயத்தை கையில கொடுக்கறாங்க அப்படி எடுத்துக்கிறாரு எடுத்துட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல இந்த ரெண்டு விரல் இடுக்கல வச்சு நாணயத்தை நசுக்கி போட்டிருக்காரு பெரிய மருது அப்படி இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருப்பான் என்பதை நாம் செய்ய நம் கஷ்டம் பண்ணி பார்க்க முடியும் அப்படிப்பட்ட மாவீரன் இப்ப முத்துலுகனாதரோட தலைமையாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் அனுப்புவதற்கு முன்பாக இவங்க எவ்வளவு பெரிய வீரனாக இவங்களை எப்படி தேர்ந்தது கண்ணா மன்னன் கிடையாது நம்ம மாதிரி சீமான்ன மாதிரி தேவான்ன மாதிரி ஹிமாயின்ன மாதிரி என்ன மாதிரி ungala மாதிரி மக்கள்ள ஒருத்த மருதுவாண்டி புலிதேவனம் அழகமுத்துக்கோணம் மண் மன்னர்கள் குறுநில மன்னர்கள் ஆனால் மருதுவாண்டியர்கள் மன்னர்கள் அல்ல மக்களில் ஒருவர்கள் அப்ப அரண்மணியிலே அவங்க அப்பா பணி செய்றாங்க அரண்மனையினுடைய கதவுகளை வந்து இரவு மூடுவது வழக்கம் உள்பக்கமும் பீரங்கி வச்சு முடிவாங்க வெளிப்பக்கமும் பீரங்கி வச்சு முடிவாங்க பீரங்கினா பெரிய இரும்பு பீரங்கி அந்த பீரங்கி வச்சு முடிச்சா இருபது பேருக்கு குறைஞ்சி கதவை தள்ள முடியாது திடீர்னு பார்த்து காவலாளி காலையில் கண் விழிச்சு பார்த்தா கதவு திறந்து கிடக்க அரண்மனை கதவு ராமநாதபுரத்துடைய அரண்மனை கனவு என்னடா கதவு திறந்து கிடக்க அப்படின்னா எவனோ ஒரு கல்ல வந்திருக்கிறான் வீட்டுக்குள்ள அப்படின்னு இன்னைக்கு பாத்துருவோம் கண்டுபிடிச்ச ஒட்டுமொத்தமான காவலாளிகள் நிற்கிறாங்க திடீர்னு பார்த்தா திருப்பி அன்னைக்கு இரவும் கதவு றக்குது உள்ள பார்த்தா இருபது பேர் நிப்பான்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு சின்ன பசங்க ரெண்டு பேரையும் மன்னருடைய மன்னர் கூட்டு இந்த ரெண்டு பசங்க தான் இந்த கதவை திறந்துருக்காங்க என்னப்ப அவங்க பேர்னா ஒருத்தர் பேர் பெரிய மருது ஒருத்தர் பேர் சின்ன மருது இருபது பேர் தள்ளி திறக்க வேண்டிய கதவை ரெண்டே பேர் திறந்தா இவன் தான் என் தளபதி என்று அன்னைக்கு முடிவெடுக்கிறாரு மக்கள்ல ஒருத்தர் அந்த தளபதியா மாறுறாரு தன் மகளை கட்டி கொடுக்கும் போது மகளின் பாதுகாப்புக்காக வேலுநாச்சியாருக்கு பாதுகாப்புக்காக ரெண்டு பேரையும் அனுப்புறாங்க அவன் எவ்வளவு பெரிய விசுவாசியாக இருந்திருப்பான் எல்லா எல்லாருமே லாயல் ஆர்மின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த லாயல் ஆர்மியாக அவன் எப்படி இருந்தான் என்பதை முடிவு செய்யறாங்கன்னா திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட முத்துடநாதர் குதிரையில போயிடுறாரு அப்ப இந்த கோவிலுக்கு செய்ய வேண்டிய அவங்க செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டுல வச்சிருக்காங்க ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்து குதிரை சென்று விட்டது அப்ப முத்துடநாதர் பக்கத்துல குதிரை வந்த பெரிய மருந்து சொன்னாரு இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் மறந்து அப்படின்னு இருங்க என்று குதிரையில கிளம்பி போறாரு போற வழியில குதிரை கீழே விழுந்துருது பொருளை எடுத்துறாரு ஓட்டம் எடுத்து ஓடுறான் ஓடும்போது போது நம்ம ஊரை காக்கா முள்ளுன்னு சொல்லுவோம் இந்த குளத்துல வந்து சீம கருவேல இருக்கும் நம்ம நாட்டு கருவில அந்த கருவேல முள்ளு காலுக்குள்ள ஏறிடுது கருவேல முள்ளை புடுங்கி போட்டா ரத்தம் வெளியேறும் அது உடச்சோர்வு ஏற்படும் என்று கருவேல முல்லை இடுப்பிலே வைத்திருந்த வளரையை எடுத்து கருவளம் உள்ள அடிச்சிட்டு ஓடி போய் அந்த பொருளை முத்துநாட்டு ஒப்படைச்சவ நம்ம பாட்டம் பெரிய மருது விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளைநிலம் மருது வாண்டி அதனால்தான் விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளைவோட திருவரும் பொருளே இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று அண்ணன் சீமான் முடிவெடுத்தார் சாதாரண ஆட்கள் கிடையாது ரெண்டு பேரும் வரலாற்றை புரட்டி போட்டவர்கள் பாருங்க இந்த பாருங்க சீமான் சாதிக்கு போராடுகிறார் என்று சொல்லுகிற எவனால் ஒருத்தன் கேமராவை திருப்பி பணம் பிடிச்சு கண்ட கண்ட தளபதி தற்கொலை நாய்களை படம் பிடிக்கிற உங்கள் கேமராக்கள் இவர்களை பணம் பிடிக்கட்டும்

போலாம் நம்முடைய மற்ற பாட்டன்கள் மற்றவங்க பேர் இருக்க ஊமத்துறை தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவர் பழசி ராஜா கேரளாவை மலையாளத்தை தாய்மொழியை அவர்களுக்கு என்னென்ன போட டே காந்தி இந்த நாட்டில் தாத்தாவாகதான் சோனியா ஆட்டாளாக என் மண்ணிற்காக போராடிய பழசி ராஜாவும் எங்கள் பாட்டல் உமத்துறையும் என்னடா முட்டாப்பைய அண்ணன் கூட வந்து பதினஞ்சு வருஷம் என்னடா அரசியல் படிச்சு கேட்டார் தூக்கி வாரி போட்டுச்சு வரலாற்றை படித்த ஒருவனால் மட்டுமே வரலாற்றை படைக்க முடியும் என்று சான்றுக்கு எடுத்துக்காட்டி எங்களுடைய எல்லாரும் ஏன் பேர் குமாரசாமி காது கேளாது பிறவிலே வாய் பேச முடியாது ஆனால் இருபத்தி நாலு சமிக்கைகள் மூலமாக தன்னுடைய படையை கட்டுப்படுத்திய மாபெரும் வீரன் ஊமத்துறை என்கிற நம்முடைய பாட்டன் பாட்ட ஏன் இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைச்சா அதனால பாட்டேன் அவன் வந்து ஊமத்துறை வைக்கப் போகிறக்கு பாருங்க பேச தெரியாது காதுக்கு கதில வைக்கப் போகிற அடிக்கடி பிரித்து ஹூ அப்படின்னு ஊதுவானா இது மாதிரி வெள்ளைக்காரனம் பறக்கணும்னு சொல்லுவானா எப்படி வீரம் பாருங்க அந்த ஊமத்துரைக்கு தான் ஒட்டுமொத்தமான நம்முடைய பாட்டனுடைய சண்டையே ஊமத்துரை என்ற தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கட்டபொம்மனுடைய சொந்த தம்பிக்காக நடந்த சண்டை தான் அந்த சண்டை ஏன் தமிழர்கள் நம்பி வந்துவிட்டால் உயிரையும் கொடுத்து போராடுவார்கள் என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படிப்பட்ட பாட்டனுக்கு தானே ஜம்புத்தீவு இந்த மண்ணில சிலை வீரமே மருது வாண்டி நம்ம ஆளுக்க என்று அகமுடியார் போட்டுக்கிறீங்களே அந்த மருது வாண்டிக்கு திருச்சியில் திருச்சி பிரகடனம் நிகழ்த்திய இடத்துல ஒரு சிலை உண்டா மாட தமிழ யாராவது ஒருத்தர் கேட்டது உண்டா எங்க யாருக்கு செல்ல இருக்கு மருதுபாண்டிக்கு செல்ல இல்ல மயிராண்டிக்கு செல்ல இருக்கு மயிராண்டி வேற யாரு பேர் உங்களுக்கு யாவரம் வேண்டாம் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல பேரோ புது பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க சில பேரோ உங்களுக்கு யாவத்து வர நான் பொதுவா சொன்னேன் மயிர் வளர்த்தால் தட்ஸ் ஆல் காலம் மாறும் காலம் மாறும் தீரன் கால தீரன் இன்னைக்கு வந்து ஜிடி நாயுடு பாலம் பேரன் காலத்தில் தீரன் பாலமாக எப்படி மாறுமோ அப்படி திருச்சியிலே பிரம்மாண்டமான சிலைகள் எங்கள் பாட்டன் மருதுவாண்டி இருக்கு என்னடா பாகுபலி சிலை டேய் விட பத்து பாகுபலிடா என் பாட்டை மருதுவாண்டி நீ பாகுபலி காந்தாரா தேசியவ பாத்துட்டு நீ ஃபீல் பண்றா வவு ப்ரவுட் மூமெண்ட் அப்படிங்கிற

கைவளரி வீசெறிஞ்சா கைலாசம் கதறுமடா வேல்கம்பு விட்டெறிஞ்சா வெண்ணில தைக்குமடா இருநூறு வருஷம் முன்னே இனமானம் மானம் காத்தவண்டா வெள்ளை இருட்டை வெளியே விரட்டி அடிச்சவன்டா மானம் காத்த மறவனடா இவன் மருதுபாண்டி எறு தோழனடா தென்பாண்டி சிங்கமடா தென் தமிழ் வாடும் தங்கமடானு அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட ஒற்றை வளரையில் ஒட்டுமொத்த வெள்ளக்காரனியும் ஓட ஓட விரட்டி அடித்த நம் பாட்டனுடைய வரலாற்றை திருப்பி எழுதத்தான் இந்த கூட்டத்தை திருவரும்பூரில் நாங்கள் போற்றுக்கிறோம் இங்கே உண்மையிலேயே நான் சத்தியமாகவே இந்த தொகுதியுடைய பிரச்சனையை வேற இடத்துல பேசுனானு நினைச்சேன் இறுதியாக இங்கே மரியாதைக்குரிய பள்ளிக்கல் துறையின் அமைச்சர் அண்ணன் மகேஷ் சொய்யாமலை அவர்கள் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒன்பது சிலைகள் தன் தொகுதியில் வைத்திருக்கிறார் உங்கள் தலைவர் தாராளமாக வைத்துவிட்டு போங்கள் போங்க ஒன்பது சிலை வச்சீங்களே முசிறியில துறையூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒன்பதே மாதமான பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்திருக்க இங்க சில கட்டின காசுல பள்ளிக்கூடம் கட்ட வாக்கு இல்லையா மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமணி அவர்களே அன்பில் தருமலிங்கத்தை விட கலைஞர் கருணாநிதி பெரியாளா யாரா சொல்லுங்களேன் அன்பில் தர்மலிங்கத்தை விட உங்க தாத்தாவோட கருணாநிதி பெறலாம் உங்க தாத்தாவுக்கு இல்லாத சில கருணாநிதிங்கிற பேத்தாவுக்கு என்னையா சில என்ன சில காலம் மாறும் நேபாளத்தில் பார்க்கிறோம் இலங்கையில பார்த்துட்டோம் அப்படி ஒரு காலம் வரப்போது இந்த திருவரும்பூர் தொகுதியில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைத்து அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம்னு மைதானம் கலைஞருக்கு மாட்டுக்கு என்ன சம்பந்தம் அவர் மாடு அடக்கிற ஆள் இல்லையே நூல் எழுதுறாள் ஜல்லிக்கட்டு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் இந்த மண்ணில் ரத்தனவேல் தேவர் இல்லையா கரியால் சோழம் பிறக்கலையா ராஜராஜ சோழம் பிறக்கலையா ராஜேந்திர சோழம் பிறக்கலையா யார் பிறக்கல அவர்கள் இல்லாத பெருமை எப்படி கலைஞர் கருணாநிதிக்கு வந்து நான் கேட்கல உங்க கட்சியில திருவரம்பூர்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மான தமிழை என்ற கேட்க சொன்னான் ஏன் பேர் சொல்லவா ஒன்றிய செயலாளர் சரிப்பா முன்னால் சட்டமன்ற உறுப்பினர் கேக்க சொன்னாரு அவர்தான் கேக்க சொன்னாரு கொடுமையை பாருங்க அப்போ வரலாற்றை மறைக்க கலைஞர் சிலை வரலாற்றை மறைக்க கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் இதை உடைப்போம்டா ஒரு நாள் உடைப்போம் அந்த இடத்தை உடைப்போம் சொல்லல இந்த வரலாற்றை உடைப்போம் உண்மையான வரலாற்றை எழுதுவோம் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வா என்ற எங்கள் தலைவன் பிரபாகனுடைய சிந்தனைக்கேற்ப இந்த வரலாற்றை புடைத்து போடுற ஒரு காலம் வரும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி துவங்கி துவங்க இருக்கிறது எட்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கிட்டு எப்படா நீங்க அதிகாரத்தை பிடிப்பீங்கன்னு கிண்டல் பண்ணாத இந்த உலகத்தில் எல்லா நாடுகளையும் ஆண்டது சிறுபான்மைதான் அப்படி இன்றைக்கு டிசைடிங் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடத்துக்கு வந்து ஒரு கோட்டையை பிடிப்போம் அப்பொழுது மருந்து கொடி இந்த திருவரங்குடை பறக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்